Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். டபிள்யூடபிள்யூல பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் எதிர்பாராமல் ஒரு சில தவறுகள் ஏற்பட தான் செய்யும். பட் ஆனால் ரசிகர்கள் பார்க்கும் வண்ணம் பெரிய தவறுகள் ஏற்படாது. அப்படி நம்ம டிவியில் பார்க்கும்போது ரொம்ப பெரிய தவறுதலாக டபிள்யூடபிள்யூ செய்த ஒரு சில விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் செய்தி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெசல்மேனியா நாற்பதில் டபிள்யூடபிள்யூடைய கிராஃபிக்ஸ் தான். ரெசல்மேனியா நாற்பது அப்படிங்கிறது இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்சது தான். அதில் நியூ கேத்தாக் ரிபப்ளிக் டீம் அப்படிங்கிற டீம் உண்டு. ஸோ அவங்க வரும்போது பேக்ரவுண்டில் இருக்கிற கிராஃபிக்ஸை பார்த்தீங்கன்னா ஆசம் ட்ரூத்தோட என்ட்ரன்ஸை கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன மைனர் இன்ஜுரின்னு நினச்சாங்க, ஆனால் இது பெரிய பேசும் பொருளாயிருச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரோப் நாஸ். இந்த ரோப் நாஸ் அப்படிங்கிறது ரோப்பில் பார்த்தீங்கன்னா அந்த கயிறை டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைட்டாக கட்டியிருப்பாங்க. ஒரு ரெஸ்லர் அங்கேயும் இங்கேயும் ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக சண்டை போடுறதுக்கு இந்த ரோப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்டது ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா Chris Jericho top rope jump பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாப் ரோப் ஜம்ப் பண்ணும்போது அந்த ரோப்பு பார்த்தீங்கன்னா அந்துருச்சு. இது ரொம்ப பெரிய இஷ்யூவாக பேசப்பட்டது. ஆமாங்க, இது ரொம்ப பெரிய இஷ்யூ தான். ஏன்னா ரோப் அந்துருச்சுனாலே கண்டிப்பாக அந்த ரெஸ்லருக்கு ஒரு பெரிய ஆபத்து ஏற்படும். ஸோ அப்படிப்பட்ட ஆபத்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கிறிஸ் ஜெரிக்கோ ஏற்பட்டது. நல்ல வேளை உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படலை. அதுக்கப்புறமா வாட்ஸ் the music. இப்போ பொதுவாகவே இப்போ Brock Lesnarஓ ஜான்சனாவும் வராருன்னா, ரிட்டர்ன் ஆகிறாருன்னா அவருடைய தீம் மியூசிக்கை பார்த்து இது Brock Lesnar, இது ஜான்சனா அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிப்பீங்கல்ல. ஆனால் ரெண்டாயிரத்தி மூணில் ராயல் ரம்போவை வின் பண்ண Brock Lesnarக்கு புது தீம் மியூசிக்கை போட்டு விட்டானுங்க. யாரா அது, ஏ Brock Lesnar தான் வின் பண்ணான், என்ன ஏதோ ஒரு தீம் மியூசிக்கை போடுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. ஃபேன்ஸ் கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்காடா டபிள்யூடபிள்யூ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெசல்மேனியா லோகோ, அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ வந்து ரெசல்மேனியா லோகோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கரெக்ஷனை மாற்றிட்டாங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க, டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட் ஷோவை தான் நடத்துவாங்க. அப்படிப்பட்ட ரெசல்மேனியா ஷோவுடைய ஸ்பெல்லிங்கே பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவுக்கு ராஸ்டல்மேனியா அப்படின்னு சொல்லி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக போட்டுட்டாங்க. இப்போ ப்ரொடக்ஷன் டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப படித்தவங்க, ரொம்பவே கொஞ்சம் விவரமானவங்க தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வர்றதுனால பெரிய இஷ்யூவாக பேசப்படுது. இப்போ நான் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் போடுறோன்னா சாதாரண விஷயம். இதுவே மிஸ்டர் பீஸ் வந்து அவரோட சேனலில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் போடுறாருன்னா பெரிய விஷயம் தானே, அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராங் கிராஃபிக்ஸ் ரெசல்மேனியா தேர்ட்டி ஃபோர். இது எப்போ நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாக்கமோராக்கும் ஏஜே ஸ்டைலுக்கும் பார்த்தீங்கன்னா W W E championship match நடக்குது. பட் ஆனால் W W E இந்த மேட்சை எப்படி போட்டிருக்காங்க தெரியுமா? இது வந்து யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச்னு போட்டுட்டானுங்க. ஆக்சுவலி அந்த வருஷம் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து Brock Lesnarக்கும் Roman Reignsக்கும் தான் நடக்குது. ஆனால் இவங்க ஷின்ஸ்கே நாக்கமோராக்கும் ஏஜே ஸ்டைலுக்கும் நடக்கிற மேட்சை வந்து யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச்னு போட்டானுங்க. அதுக்கப்புறமா Cody Rhodes win the women's tag team champion. ஆமாங்க, கோடி ரோட்ஸையே உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன் ஆக்கிட்டானுங்க. இப்போ சமீபத்தில் W W E வந்து கிளாஸ் ஆஃப் the கேஸ்டெல்லாம் நடத்துனானுங்களா யூகேல. ஸோ அப்போ அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. கோடி ரோட்ஸ் வந்து அன்டிஸ்பியூட்டட் W W E universal champion, ரோமன்ட்டு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வின் பண்ணியிருக்காரு. அவரை போய் த டேலண்டர் நேம் உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பை போட்டு பண்ணிட்டானுங்க. அதுவும் உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை போட்டு பங்கம் பண்ணிட்டானுங்க. அதுக்கப்புறமா தி ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Andre the Giant Memorial Battle Royal நடந்த இஷ்யூ. ஸோ இந்த Andre the Giant Memorial Battle Royal பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மேட் காஃப் வின் பண்ணும்போது மேட் காஃப் மாஸோடைய பேரையும் அந்த Andre the Giant Memorial Battle ராயலுடைய பேரையும் பார்த்தீங்கன்னா தப்பாக போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா லைவ் ஷோவில் நடந்த ஒரு இஷ்யூ. ஒரு லைவ் ஷோவில் பார்த்தீங்கன்னா பாபி லாஸ்லியும் drew McIntyre பார்த்தீங்கன்னா ஒன் ஆன் ஒன் மேட்ச் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இடையிலேயே பார்த்தீங்கன்னா Bobby lasthly வந்து ரோப்பில் இருந்து குதிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது ரோப்பு பார்த்தீங்கன்னா துண்டாக அந்திருச்சு. ஸோ இது இந்த பக்கம் drew McIntyreக்கு ஒரு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தியிருக்குது, பாபி லாஸ்லிக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்தியிருக்குது. W W E பொறுத்த வரைக்கும் லைவ் ஷோஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யுது. லைவ் ஷோ தானே, ஆடியன்ஸ் இருக்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்படி ஒரு சில அலட்சியமான விஷயத்தின் மூலியமாக இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ரச ரசலர்ஸுக்கு ஏற்படுது. அப்படிப்பட்ட பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா நீ Bobby lasthly ஏற்பட்டது. Bobby lasthly முன்னாள் W W E சாம்பியனால இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஏற்படும்னு நினச்சாங்க. பட் ஆனால் Bobby lasthly இதை பெருசாகலை, அதனால இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இல்லாட்ட ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. ஜான்சனா மியூசிக்கு W W E பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஜான்சனா பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வந்து டபிள்யூ டபிள்யூ இக்கு வரும்போது அவருடைய மியூசிக்கை பார்த்தீங்கன்னா போடாமல் விட்டாங்க. இப்போ ஒரு ரெஸ்லர் வந்து இன்ட்ரன்ஸ் ஆகும்போது மியூசிக் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதே மாதிரி ஜான்சனா வந்து கர்ட் ஆங்கிளை ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மாக் டவுன்லேருந்து பீட் பண்ணுறாரு. பீட் பண்ணால் யாருடைய மியூசிக்கை போடணும்? ஜான்சனாவோட மியூசிக்கை தானே போடணும். பட் ஆனால் the winner is சொல்லிட்டு கூட்டாங்களுடைய மியூசிக்கை போட்டிருக்காங்க. ஜான்சனாக்கு சேம் சேம் பப்புமி சேம் ஆகிட்டு அவரே கேட்டார், டே நான் தான்டா வின் பண்ணியிருக்கிறேன், என்னடா கேட்டாங்களுடைய தீ மியூசிக்கை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே கேட்டுட்டாரு. ஸோ ஒரு ஃபன்னியான மூமெண்ட்டாக தான் பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பார். இருந்தாலும் ஒரு எப்படி சொல்ல, நீங்கள் தப்பு பண்ணிருக்கிறீங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டியும் அதை நக்கல் அடிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மாக்டவுன் எபிசோடில் சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கப்புறமா ஷீல்டுக்கே W W E வந்து பங்கம் பண்ணியிருக்கிறாங்க. இது எப்போ நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஷீல்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுடைய நியூ தீம் மியூசிக்கோட கொடுக்குறாங்க.
அதுக்கு செகண்ட் வீக் பார்த்தீங்கன்னா அடுத்த தீம் மியூசிக்கை கொடுக்க, அதை அதே தீம் மியூசிக்கை ரிப்பீட்டாக கொடுக்குறாங்க. பட் ஆனால் அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஷீல்டோடைய தீம் மியூசிக்கை டபிள்யூடபிள்யூ வந்து கட் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக டோட்டல் டிவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எபிசோடு, இது வந்து டிவாஸ்க்கான எபிசோடு, அந்த தீம் மியூசிக்கை நம்ம ஷீல்டு கொடுத்துட்டாங்க. அதாங்க பிஜிஎம் is must இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவாங்கள்ல, ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு எமோஷனலான சீனில் பார்த்தீங்கன்னா ரொமான்ஸுக்கான மியூசிக்கை போட்டால் எப்படி இருக்கும், காமெடியாக இருக்கும்ல. அந்த மாதிரி ஷீல்டோட தீம் மியூசிக்கு பதிலாக டிவாஸோடைய தீம் மியூசிக்கை போட்டுட்டானுங்க. அன்றைக்கி ரொம்பவே அசிங்கமாக போயிட்டு குமார். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மார்க் ஹென்றி வெர்சஸ் டீன் ஆம்ப்ரோஸுக்கு அன்றைக்கி ஒருக்கா ஒரு மேட்ச் நடந்திருக்கும், யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச்சு. அதில் கூட மார்க் ஹென்ரியோடைய தீம் மியூசிக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா பிக் ஷோட மியூசிக்கை போட்டிருப்பானுங்க. ஏண்டா சைஸில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்படிலாமாடா உங்களுக்கு கன்ஃபியூஸ் வரும், என்னத்தை சொல்லணும்னு எனக்கு தெரில. ஸோ இது மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சில் கெயினுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பங்கத்தை பண்ணி விட்டானுங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் கெயின் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ கொடுக்குறாரு பிக் ஷோக்கும் அவருக்கும் ஒரு மேட்ச்சு. பிக் ஷோ கிட்ட தான் நிற்கிறாரு, ஃபயரை கொண்டு வரலான்னு சொல்லிட்டு புஃப்னு வைக்கிறாரு, நெருப்பே வரலங்க. நெருப்பு கண்ணனுக்கே நெருப்பு வராமல் ஆக்கிட்டானுங்க. அதில் பிக் ஷோ ஒரு லுக்கு விட்டு சிரிப்பாக பாருங்களேன், சிரிப்பு, என்னடா நெருப்பு வரலையாண்ணே ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பார். அது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா செம காமெடியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி கடைசியாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ரெசில்மேனியா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற ஷான் மைக்கேலுக்கே செய்த சம்பவம். மிஸ்டர் ரெசில்மேனியா என்று அழைக்கப்படுற ஷான் மைக்கேல் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கருக்கு ட்ரிபிள் ஹெச்சுக்கும் நடந்த மேட்ச்சில் ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரியாக வந்திருப்பார். அந்த மேட்ச்சில் எப்போவுமே அவர் வரும்போது கையை தூக்குவார், பட்டாசெல்லாம் வெடிக்கும்ல. அந்த ரசல்மினியாவில் அவருக்கு பார்த்தீங்கன்னா பட்டாசு எதுவுமே வெடிக்கல. அவரே பார்த்தீங்கன்னா கேட்குறாரு, என்னடா நான் ரிட்டையர் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு பட்டாசு வெடிக்காம விட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக கேட்குறாரு. அதே மாதிரி அந்த டைமில் அந்த ரசல்மினியாவில் நிறைய மிஸ்டேக் நடந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கோஃபி கிங்ஸ்டன் இருக்கிறார்ல, ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடந்தது. வழக்கமாக கோஃபி கிங்ஸ்டன் வந்து ரெண்டு தடவை இப்படி கையை டேப் பண்ணுவார், ரெண்டு தடவை பட்டாசு வெடிக்கும். அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தான் பட்டாசு வெடிச்சிது. ஸோ அந்த கிராஃபிக் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசல்மேனியாவில் நடந்திருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டபிள்யூபிள்யூல நடந்த ஒரு சில இஷ்யூஸை பற்றி நான் ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப்.